Welcome to my channel Anbudan Roni. இன்றைக்கி நம்ம தக்காளி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு ஏழுலேருந்து எட்டு தக்காளியை எடுத்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கடையில் எண்ணெயை சூடு பண்ணி கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கால் ஸ்பூன் போல் வெந்தயம், அப்புறம் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. நல்லா தட்டி சேர்த்திக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாடை போன வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அரைச்ச தக்காளி விழுது சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி வச்சு கொதிக்க விடலாங்க. இப்போ தோசை மாவு இல்லைன்னா இட்லி மாவு இருந்தால் ஒரு அரை கப்பு எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணதை நாம் இந்த குழம்புல ஊற்றிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், குழம்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ இந்த குழம்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது குழம்பு கொதிக்கும்போது திக்னஸ் வந்துடும். மூடி வச்சு இப்போது கொதிக்க விடலாங்க. நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் சமைச்சு பாருங்கள். உங்கள் டிஃபன் எந்த ஐட்டமாக இருந்தாலும் சரி, பொங்கல், இட்லி, தோசை, பூரி, கிச்சடி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.